அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக மிகவும் சிரமப்பட்டு வாழ்க்கையில் பெரிய இதை விட பிரச்சனையை நாங்கள் சந்திக்கவே இல்லையே அப்படின்னு இதிலிருந்து மீண்டு வருவோமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிதுனம் ராசிக்காரர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்கிற பலன்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களை முழுசாக ரெக்கவர் பண்ணி எல்லாமலையும் சிறப்பாக வாழ வைக்கக்கூடியது தான், எல்லா வித கஷ்டங்களையும் போகக்கூடியது தான் நன்றாக உள்ளது. ஸோ இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் சூரிய பகவான் ஏழாம் இடத்துல, அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, கூட செவ்வாய் பகவான் லாப ஸ்தானாதிபதி, கூட உங்களுடைய ராசிநாதன் ஒன்று நாளுக்குடையவர், இதெல்லாம் கூட சேர்ந்து ஏழாம் இடத்துல. சரி, என்ன அப்படின்னா இது உங்களை அடுத்ததுல வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியதாகத்தான் இருக்கும். அதே போல் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் மன அழுத்தங்கள் அதிகமாக இருந்து வந்திருந்தது. வீட்டிலையும் பேரண்ட்ஸாலையும் பல டார்ச்சர்கள் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்து வந்தது. ஸோ படிப்பு பார்ப்போமா, வீட்டில் உள்ள ப்ரெஷர் கொடுக்காங்களே அதை பார்ப்போமா அப்படின்னு சொல்லி ரொம்ப மாணவர்கள் இளைஞர்களெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான், விடுதலை தான். படிப்பு விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக முன்னேற்றம் காணக்கூடிய நேரம் மாணவர்களுக்கு நன்றாக உள்ளது. இளைஞர்களுக்கு வேலைகள் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டு இளைஞர்களுக்கு சிறப்பான முறையில் வேலை கிடைக்கும். தந்தை வழியில் பண வரவு உண்டு. அதே போல் நண்பர்கள் வழியில் மிகுந்த பேராதரவு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இது இருக்கிறது. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு பணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போட்டித் தேர்வுகளில் அதிக கவனத்துடன் படித்து வெற்றி காண வேண்டும் என்ற இலக்கில் படிக்க ஆரம்பியுங்கள். இந்த மாதம் நன்றாக உள்ளது. அதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கிவிடுங்கள். அதே போல் கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதத்தில் நிலம், வீடு, மனை சார்ந்த வாங்கி விற்றல் தொழிலை செய்பவர்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஸோ முதல் பதினைஞ்சு நாளில் நன்றாக உள்ளது. அதை செய்து கொஞ்சம் பணவரவை பெற்றுக்கொள்ளுங்கள். நாளுக்குரிய புதன் ஆறாம் இடத்துல இருப்பதனால கொஞ்சம் வண்டி வாகனங்களில் செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ காலையில் நேரம் வண்டி எடுத்துகிட்டு வெளியே கிளம்பும் போது நல்லா இருக்கா, நல்ல கண்டிஷன் இருக்கான்னு பார்த்து போங்க. அதே மாதிரி வண்டிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணுமோ அது எல்லாம் லைசன்ஸ்லேருந்து ஆர்சி புக்கிலிருந்து எல்லாம் பத்திரமா வண்டியிலேயே வச்சுக்கோங்க.
ஏன் அப்படின்னா குறுக்கால வந்து போலீஸ் செக் பண்ண வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதில் ஃபைன் கட்டாமல் தப்பிச்சுக்க ப்ராப்பராக வெஹிக்கிள்ஸில் ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி டூ வீலராக இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிதானமாக போய் வாங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே குடும்பத்தில் சிறு சலசலப்புகள் வரும். விட்டு கொடுத்து போங்கள், கெட்டு போவதில்லை. ஸோ ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிறகு நிலை மாறிவிடும். குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் மூன்று வியாழக்கிழமை இந்த மாதத்தில் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி, அதாவது அகல் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அனைத்திலும் வெற்றி காண முடியும். பணவரவு சிறப்பாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் காணப்படுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். காதலர்களுக்கு காதலில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கடந்த ஐந்தாண்டில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக இருப்பீங்க. வீட்டில் பெற்றோர்களுடைய சப்போர்ட்டிவ் நல்லா இருக்கும். அதே போல் பெற்றோர்களும் பிள்ளைகளுடைய வாழ்க்கை முறைகளில் அதிக அக்கறை காட்டுவீங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை முடிவு செய்வீங்க. நல்ல முன்னேற்றமான மாதம் தான் இது. மிதுன ராசி பொறுத்தளவு எண்பது சதவீதம் நன்றாக உள்ளது இந்த ஜனவரி மாத பலன். நன்றி.